ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? மதிப்பு காண்க. கழித்தல் இருபத்தஞ்சு கூட்டல் அறுபது கூட்டல் கழித்தல் தொண்ணூத்தஞ்சு கூட்டல் கழித்தல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. நாலு நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு நம்பராக நம்ம கூட்டலாம். பாருங்கள், கழித்தல் இருபத்தி அஞ்சு கூட்டல் அறுபது கூட்டல் கழித்தல் தொண்ணூற்றி அஞ்சு கூட்டல் கழித்தல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு is equal to ரெண்டு ரெண்டாக கூட்டணும். பெரிய ப்ராக்கெட் கழித்தல் இருபத்தஞ்சு கூட்டல் அறுபது மறுபடியும் கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் தொண்ணூற்றி அஞ்சு கூட்டல் கழித்தல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. பாருங்க, கழித்தல் இருபத்தஞ்சு அறுபது. அப்போது கூட்டல் கழித்தல்னால் கழிக்கணும். பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல்னா கூட்டலில் வரும். அறுபதில் இருபத்தஞ்சு போச்சுன்னா முப்பத்தி அஞ்சு. அப்போது இந்த கூட்டல் எப்படி இருக்கும்? இது பாருங்கள், ரெண்டுமே கழித்தல். அப்போது இது பார்த்தீங்கன்னா கழித்தலில் வரும். கழித்தல் தொண்ணூற்றி அஞ்சு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போ முப்பத்தஞ்சு கூட்டல் இது கழித்தல் கழித்தல்னா கூட்டினா கழித்தலில் வரும். அப்போ முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு தொண்ணூத்தஞ்சு கூட்டிங்கன்னா நானூற்றி எண்பதுன்னு வரும். அப்போ பாருங்கள், is equal to முப்பத்தி அஞ்சு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் நானூற்றி எண்பது. அப்போ நானூற்றி எண்பதில் முப்பத்தி அஞ்சு போச்சுன்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு. இது கூட்டல் இது கழித்தல். பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா இது கழித்தல் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.